தொடக்கம், வரும் கல்வி ஆண்டில் பொதுத் தேர்வுகள் எப்போது உள்ளிட்ட முக்கிய பல அறிவிப்புகளை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி இன்று காலை வெளியிடவுள்ளார். இது குறித்தான கூடுதல் தகவல்களுடன் இணைகிறார் எமது செய்தியாளர் சங்கரன்.
வணக்கம். பள்ளிக்கல்வி அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி இன்று காலை 10 மணிக்கு சென்னை கோட்டூர்புரத்தில் இருக்கக்கூடிய அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் செய்தியாளர்களை சந்திக்கிறார். அந்த அரங்கத்தில் இரண்டு வகையான நிகழ்ச்சிகள் நடைபெறுகிறது. ஒன்று, பள்ளிக்கல்வித்துறை சார்பில் வழங்கப்படக்கூடிய பல வகையான சான்றிதழ்களை இணையதளம் வழியாக வழங்குவதற்கான அந்த துவக்க விழா நடைபெறுகிறது. 26 வகையான சான்றிதழ்கள் இணையதளம் வழியாக மிக விரைவாக மாணவர்களுக்கு கிடைக்கும் வகையில் நடவடிக்கை எடுக்கப்பட இருக்கிறது. அதே போன்று வரும் கல்வியாண்டுக்கான அட்டவணையையும் அமைச்சர் வெளியிடுகிறார். மொத்தம் எத்தனை நாட்கள் பள்ளிகள் நடைபெற இருக்கின்றன, பொதுத் தேர்வுகள் எப்போது துவங்கும், காலாண்டு அரையாண்டு தேர்வுகள் எப்போது நடைபெறும் என்பது உள்ளிட்ட அதே முக்கியமாக பள்ளிகள் மீண்டும் எப்போது திறக்கப்படும் என்பது குறித்த பல அறிவிப்புகளை இன்று காலை அமைச்சர் வெளியிடுகிறார். பொதுத் தேர்வுகள் பொறுத்தவரை முழுமையான அட்டவணை வெளியாவதற்கு வாய்ப்புகள் இல்லை என்பதும், தோராயமாக 10, 11, 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுகள் எப்போது துவங்கும், எப்போது முடிவடையும் என்ற ஒரு தகவலை மட்டும் அமைச்சர் தெரிவிப்பார் என்றும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. மிக முக்கியமாக அந்த இணையதள வழியாக சான்றிதழ்கள் வழங்கக்கூடிய திட்டம் இன்று துவங்கப்பட இருக்கிறது.
நன்றி சங்கரன்.